அரசியல் அப்படின்றது நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த வேலையை செஞ்சிருக்கு. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருந்தது, அது சுதந்திரம் வாங்கி கொடுத்தது. இப்போ அரசியல்னா அப்படிதான் பார்க்குறேன். சமூகத்தில் அது எத்தகைய மாற்றங்கள். ஆனால் இங்கே இருக்கிற அரசியல் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி சமயத்தில் தான் வர முடியும், நான் இந்த பாணியில தான் பேச முடியும், எங்களுடைய இயக்கம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த சினிமாவை ஒத்திசைவா சில விஷயங்கள் இருக்கோ அப்படின்னு தான் பார்க்குறேன். இன்னும் சினிமா மாயையிலிருந்து விஜயும் விடுபடலை, அவருடைய தொண்டர்களும் சாரி ரசிகர்களும் இன்னும் விடுபடலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சினிமாவில் ம் அதான் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, ஆக்சுவலாக இபிஎஸ்க்கு தான் விஜய் காப்பி அடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. எங்கள் திமுக எதிர்ப்பில் இபிஎஸ் வந்து இந்த வாக்குறுதிகளை கையில் எடுத்து என்னென்ன நிறைவேற்றலைன்னு ஒரு லிஸ்ட் போட்டு பண்ணுறாரோ அதே தானே இவரும் பண்ணுறாரு.
கிட்டத்தட்ட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜெயலலிதா கேட்டீங்களே, செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களான்னு கேட்டீங்களா? இப்போ இவர் என்ன சொல்றாரு, செஞ்சாங்களா செஞ்சாங்களா அப்படின்றது கேட்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு எம்ஜிஆர் படத்தை போட்டார் இல்லையா ரெண்டாவது மாநாட்டில், மதுரை மாநாட்டில், பாணிக்கு ஜெயலலிதாவையும் கையில் வச்சுக்கிட்டு அப்படி தானே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஃபார் ஏடிஎம்கே இந்த வார காலகட்டத்தில் மாதிரி நினைச்சுக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
இந்த அரியலூர் இந்த மாதிரி நாகப்பட்டினத்தில் கூட்டத்தை பார்க்கும்போது இவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரும், ஒரு மிதமிஞ்சிய அப்போ நம்ம கூட்டணிக்கே போக வேண்டாம் போல இருக்கு, நமக்கே தனிச்சு நிற்கலாம் போல இருக்குன்ற ஒரு எண்ணம் வரும். அதனால இவருடைய டிமாண்ட்ல இன்னும் அதிகமாகும். ஆனால் கூடுகின்ற கூட்டம்லாம் எப்போதுமே வாக்குகளாக மாறாது. சொல் பேச்சு கேட்கறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, தலைமையுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிதல் அப்படின்னு. நீங்க கிரீஸ் தடை வச்சாலும் நாங்கள் தாண்டி வருவோம், நீங்க மரத்து மேல ஏற சொன்னாலும் நாங்கள் ஏறி வருவோம், நீங்க கரண்ட் கம்பி ஏற சொன்னா கூட நாங்கள் ஏறுவோன்றப்போ இதெல்லாம் நீங்க கேட்காதவங்க அந்த பர்டிகுலர் தேதியில போய் நின்று வரிசையில் நின்று வாக்களிக்கணும்ன்ற அந்த கட்டுக்கோப்புக்குள்ள மட்டும் எப்படி வந்துருவாங்க நீங்க நம்புறீங்க? இவர் சொன்னார் இல்லையா, நாகப்பட்டினத்துல இன்னும் மீன்துறை வளர்ச்சி பண்ணல, இன்னும் கிடங்கு அமைக்கலன்ட்டு. இத்தனை ஒன்றை ஆண்டுகாலில் தவெக தொண்டர்கள் நாகப்பட்டினத்துக்குள்ள நீங்க என்ன புதிய விஷயங்களை செஞ்சுட்டீங்க? உங்களை யார் கையை பிடிச்சி தடுத்தாங்களா?
இந்த அதிமுகவுடன் கூட்டணிங்கிறதும் இதுக்கு மேலே பாசிபிள் இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் சொல்றபடி பார்த்தா இன்னும் சில கட்சிகள் வரக்கூடாதுன்றப்போ அதுல விஜயும் உள்ளடக்கியும் ஒரு எண்ணம் இருக்கலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர், ஊடகவியலாளர் திரு aravind kumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், வெல்க தமிழ்.
ரொம்ப நாள் கழித்து சந்திக்கிறோம் சார். விஜய் அவர்களினுடைய அந்த பிரச்சார பயணம் தொடர்பாக போன வாரம் அவர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தார்.
ஆமாம்,
ஸோ அவங்க திருச்சி அங்கெல்லாம் போய் போயிருந்தார்.
திருச்சி
ஒரு இடத்து பெரம்பலூர் மட்டும் போக முடியல.
அந்த பேச்சுக்கள்லேருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். தற்போது நம்ம பேசிகிட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் நாகை முடிச்சுட்டு இப்போ திருவாரூரில் இருக்கிறாரு. ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சே வருவோம். அவருடைய இந்த சுற்றுப்பயணம் வந்து நீங்கள் எப்படி மதிப்பிடுறீங்க? அவர் பண்ணுறதுல என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவாக பார்க்குறீங்க, நெகட்டிவாக பார்க்குறீங்க?
அடிப்படையில் அவர் திரையுலகத்துலேருந்து அரசியலுக்குள்ள வந்திருக்கிறாரு.
ம்
ஸோ தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்ன்றது ஒரு நம்மள தமிழில் ஒரு பழமொழி இருக்குது. நம்ம என்ன தான் திடீர்னு ஒரு முயற்சி பண்ணாலும் காலையில் எழுந்தோன்னே நம்ம எப்படி ரெடி ஆகும், சில ஈவெண்ட்டுக்கு சில மாதிரி ட்ரெஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பழக்கம் நம்மளை வந்துட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுட்டு போகாது. அதனால தான் அந்த பழமொழி இருந்தது. அதுபோல் ஒரு திரைப்படத்தை கதையை தேர்வு செய்யுது, அதுக்கான இயக்குனர், அதுக்கான நடிகை நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள், அப்புறம் ஷூட்டிங்கு, அதுக்கப்புறம் அதுக்கான ஆடியோ லான்ச்சு, ப்ரமோஷன், அதுக்கு பிறகு அதை சக்ஸஸ் மீட்டுன்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் சினிமாக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் அதில் ஆழங்கால் பட்டவர் விஜய். எப்படி எந்த சமயத்தில் எந்த மாதிரி படங்களை கொடுத்து சக்ஸஸ் ஆகணுன்ற ஓரளவுக்கு வித்தையும் தெரிஞ்சவர் தான்.
ம்
அப்படின்ற டைப்பில் அதோட சாயல் ரொம்ப இதில் அரசியலுக்குள்ளே தெரியுதோ அப்படின்றது என்னுடைய அனுமானம். ஏன்னா அரசியல் அப்படின்றது ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த வேலையை செஞ்சுருக்கு. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருந்தது, அது சுதந்திரம் வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு சில அரசியல் இருந்தது, நமக்கு சத்துணவு திட்டம், காலை உணவு திட்டம் வரைக்கும் வந்து சேர்ந்துருக்கு. அந்த சில அரசியல் இருந்தது, எல்லா இடஒதுக்கீடு ஏற்படுத்தி எல்லா தரப்பு மக்களும் உள்ளே கொண்டு வரதுக்குன்ற. அப்போது அரசியல் நான் அப்படி தான் பார்க்குறேன், சமூகத்தில் அது எத்தகைய மாற்றங்கள்ன்ட்டு. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல் எப்படி இருக்குன்னா, நான் இந்த மாதிரி சமயத்தில் தான் வர முடியும், நான் இந்த பாணியில் தான் பேச முடியும், எங்களுடைய இயக்கம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த சினிமாவை ஒத்திசைவாக சில விஷயங்கள் இருக்கோ அப்படின்ட்டு தான் பார்க்குறேன்.
ம்
இன்னும் சினிமா மாயையிலேருந்து விஜயும் விடுபடலை, அவருடைய தொண்டர்களும் சாரி ரசிகர்களும் இன்னும் விடுபடலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சினிமாவில் ம் அதாவது சினிமாவில் கடைபிடிக்கிற அணுகுமுறைகள் இங்கே அரசியலுக்குள்ள அவர் பிரயோகப்படுத்துறாரு.
அப்படி தான் எனக்கு தோணுது. ஒரு ட்ரெய்லர் லான்ச் மாதிரி, ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி, ஒரு படத்தோட opening first day first show பார்க்கறதுக்கு எப்படி ரசிகர்கள் முண்டியடிப்பாங்களோ அப்படி தான் திருச்சிலையும் நடந்திருக்கு, அப்படி தான் பெரம்பலூரில் அரியலூரில் நடந்திருக்கு, அப்படி தான் இன்னைக்கு காலையில் நாகப்பட்டினத்தில் நடந்திருக்கு.
ம் ம்
அப் வேறு எப்படி எனக்கு தோணலை.
ம் it's a type of evolution நீங்கள் பார்க்கலையா? இது இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு.
நான் ஒரு அஞ்சாவது மாடியில் இருக்கேன்னா எவல்யூஷன் எனக்கு ஆறாவது மாடியில் போகணும். நான் கண்டிப்பாக பக்கத்தில் குழி நோண்டிட்டு நான் இன்னொரு பக்கம் ஆரம்பிக்கிறேன்றது அது ஒரு புதிய கட்டுமானம்.
ம்
அது நல்ல ஒரு வீடாக வரலாம், இல்லாட்டி ஒரு பாழடைஞ்ச பங்களாவாக மாறலாம். ஸோ அந்த இடத்துல ஒரு குழி தான் நோண்டப்பட்டிருக்குன்னு நான் பார்க்குறேன் தவிர இது பரிணாம வளர்ச்சியை நான் பார்க்கல.
ம் அவர் மெயினாக ம்
உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன், ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சி வருது, ஒரு அரசு அதிகாரி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அப்போ ட்ரெடிஷ்னல் வேலேருந்து நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்ட்டு அவங்க வந்துட்டு பேண்ட் ஷர்ட் தான் போட்டுன்னு இருப்பார் அரவிந்த் கெஜ்ரிவால். அதன் பிறகு ஒரு ஊழல் ஒழிப்பை ஒரு முன்னிலைப்படுத்துகிறார், விளக்குமாற தன்னை சின்னமாக கொண்டு வர்றார். ஒரு பதினைந்து ஆண்டு காலம் டெல்லியில் ஆட்சி பண்ணுறார். அது மேலே ஊழல் குற்றச்சாட்டு வருது, சிறைக்கு போகிறாரு, ஆட்சி கவிழ் இருந்தெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அவருடைய ஆரம்ப காலம் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கமான ட்ரெடிஷ்னல் பிஜேபி என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் என்ன பண்ணாங்களோ அதுலேருந்து நேர் எதிரான ஒரு செயல்பாடை நம்மளால் கண்கூட பார்க்க முடிஞ்சுது.
ம்
இந்த இடத்துல இப்போ இங்கே திருடுற கூட்டம் அதிமுகவுக்கு பார்த்த கூட்டம், திமுகவுக்கு பார்த்த கூட்டம், இங்கே இருக்கிற கொடி கம்பம் நடுறது, கொடிகளை வச்சுட்டு பண்ணுறது காலங்காலமாக இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் பண்ணது தான். இதில் என்ன நீங்கள் புதுமை கண்டுட்டீங்க?
விஜய் அப்போ எந்த வகையிலுமே தனித்துவப்பட்டு நிற்கலையா?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கம்யூனிஸ்டுகள் வந்துட்டு முற்றிலுமாக வேறு ஒரு சித்தாந்தத்தை முன்வைப்பாங்க.
ம்
எங்களுக்கு பொது உடைமைன்றது ஒரு சித்தாந்தம் இருக்குது. அது அது ஒரு கனவுலகமாக கூட இருக்கட்டும், நடைமுறைக்கு இன்னும் பெரிய அளவுக்கு சில நாடுகளை வந்துட்டு அதுக்கப்புறம் கீழே விழுந்ததாக இருக்கட்டும், ஆனாலும் அவங்க ஒரு சித்தாந்தத்தை முன்வைக்கிறாங்களே. அப்படி இவர் முன்வைத்த புதிய கொள்கை நாடா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதியும் பேசலையே, எந்த அரசியல் இயக்கங்களும் இது தொடவே இல்லையே அப்படின்றது. இவர் கண்டிப்பாக ஜெயலலிதா விட்டுட்டு போன அந்த திமுக எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் தன்னுடைய சக்ஸஸ் ஃபார்ம்லாம் இருக்கார். தமிழ்நாட்டில் இருதுருவ அரசியல். அவர் மீண்டும் மீண்டும் இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் என்ன சொல்றாரு, ஒன்று தவெக இன்னொன்று கூட்டத்தை பார்த்துக்கிறார், உடனே ரசிகர்கள்லாம் திமுகன்னு கத்துறாங்க. அப்போ அந்த பைப்போலார் பாலிடிக்ஸை தான் அதிமுக ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல டிவிகே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரே தவிர இவர் முற்றிலும் ஒரு மாறுபட்ட பாதையில் அவர் பயணிக்கல.
ம் ஆனால் இவர் ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ணிட முடியுன்ற அந்த பாசிபிலிட்டிஸ் தென்படுதா என்ன?
அவர் நினைக்கிறாருன்னு தான் நான் சொல்றேன் தவிர கண்டிப்பாக அப்படி இல்லை.
ம்
நீங்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ட்டு அதிமுக போய் சொல்ல எடப்பாடி பழனிசாமியோட அந்த பிரச்சார பயணங்களை பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி மேலே இருக்கிற விமர்சனங்களை தாண்டி அந்த ஆர்கானிக்கான அந்த கட்டமைப்பு இன்னும் இருக்குது. இன்றைக்கி ராசிபுரத்தில் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் திரண்டிருக்காங்க. அந்த அந்த பாதை முழுக்கவே அந்த நெடுஞ்சாலை முழுக்கவே நிரம்பி இருக்கு. நீங்கள் கூ திரட்டின கூட்டம்னு சொல்லுங்கள், என்ன வேணா சொல்லுங்கள், இங்கே திரட்டின கூட்டம் இல்லைன்னு மறுக்க முடியாதுல்ல. அதே போல் அவருக்கும் ஒரு லட்சம் பேர் அங்கேயும் திரள்றாங்க.
ம்
அதுபோல் ஒவ்வொரு ஊர்லேயும் திரண்டுட்டு தான் இருக்காங்க. அந்த இடத்துல அவங்களும் தொடர்ச்சியாக திமுகவுடைய எதிர்ப்பு பேசிட்டு தான் இருக்கார். அப்புறம் இதில் என்ன புதுமை இருக்குது?
யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, ஆக்சுவலாக இபிஎஸ்க்கு தான் விஜய் காப்பி அடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. எங்கள் திமுக எதிர்ப்பில் இபிஎஸ் வந்து இந்த வாக்குறுதிகளை கையில் எடுத்து என்னென்ன நிறைவேற்றலைன்னு ஒரு லிஸ்ட் போட்டு பண்ணுறாரோ அதே தானே இவரும் பண்ணுறாரு அப்படின்னு.
கிட்டத்தட்ட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜெயலலிதா கேட்டீங்களே, செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களான்னு கேட்டீங்களா? இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, செஞ்சாங்களா செஞ்சாங்களா அப்படின்றது கேட்குறாரு.
ம்
கிட்டத்தட்ட ஒரு எம்ஜிஆர் படத்தை போட்டார் இல்லையா ரெண்டாவது மாநாட்டில், மதுரை மாநாட்டில், மொதல் மாநாட்டில் போடல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போவே அதிமுகக்குள்ளே சில சலசலப்பு இருக்கிறதா இவர் நினைக்கிறாரு.
ம்
அதிமுகக்குள்ளே வீக்காக இருக்கிறத நாம ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து எம்ஜிஆர் முன்னிலைப்படுத்துறாரு. அதே போல் ஜெயலலிதாவுடைய பாணி அரசியல், அவங்க வந்துட்டு ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டாங்க, ரெகுலராக உள்ள வெளியே வர மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஸ்லோகனுக்கு எம்ஜிஆரையும் பாணிக்கு ஜெயலலிதாவையும் கையில் வச்சுக்கிட்டு அப்படி தானே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஃபார் ஏடிஎம்கே இந்த வார காலகட்டத்தில் மாதிரி நினச்சிக்கிறார்.
ம் அது நீங்கள் அது சொன்னதுனால எனக்கு டக்குன்னு நினைவுக்கு வந்தது. திடீர்னு இந்த பிரச்சார பயணத்திலிருந்து அவர் அவருடைய படம் அப்படின்றதுல இவர் நடுவில் இவர் படமும் ஒரு பக்கம் எம்ஜிஆர் படமும் ஒரு பக்கம் அண்ணா படமும் இருந்தது.
ம்
ஆக்சுவலாக கொள்கை தலைவர்களாக அவர்களை ஏற்றுக்கல. ஆனால் இந்த இடத்துல திடீ திடீர்னு இரண்டு பேர்த்த பயன்படுத்துறதை எப்படி பார்க்கறது? இதை அதை அண்ணா அண்ணா திமுக வாக்குகளுக்கு குறி வைக்கிறார்.
அதுதான் ஏற்கனவே சொன்னது. அது அதிமுகவுடைய வாக்கு வங்கியை, ஏன்னா அந்த இடத்துல சில உட்கட்சி சிக்கல்கள் இருக்குது, அதனால அந்த இடத்துல நாம எடுத்துக்கணும், உடச்சி பேசுறதா இருந்தால் அங்கே முக்குலத்தோர் வாக்கு வங்கி சிதறி இருக்கு, அதை நாம் கேப்சர் பண்ணணும்.
ம்
அதனால தான் கவின் படுகொலை நடக்குது. அந்த இடத்துல ஆறுதல் சொல்லவும் போல அறிக்கையும் விடவே இல்லை.
ஆமா.
அப்படின்னா நீங்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட ப தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சிறுவன் ஒரு இளைஞன் வந்து கொல்லப்படுறான்றப்போ அவனுக்கு ஆறுதல் சொல்ல போய் முக்குலத்தோருடைய வாக்கு வங்கியில் நாம் இழக்கணுமான்ற ஒரு அப்பட்டமான சாதி அரசியல் தான் அந்த இடத்துல நடந்தது. அப்படின்னா அதிமுகவுக்குள்ள கவுண்டர் சமூகம் ஓரளவுக்கு முக்கியமாக இருக்கிறாங்க, முக்குலத்தோர் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாற்று குறைவாக முன்பு இருந்த முக்கியத்துவம் இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதனால தான் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் நாங்கள் ஒன்றிணைன்னு ஒன்றிணைன்ட்டு பேசிகிட்டு இருந்தது காரணம். அப்போ அந்த முக்குலத்தோருக்கு வாக்குறுதிகளை தங்களுக்கு வேணுன்றப்போ கவின் மேட்டருக்காக இவர் வந்துட்டு எந்த ஆறுதலும் சொல்லலை. இதுதான் பட்டவர்த்தனமாக தெரியுது.
ம். ஆனா இப்போ ஒரு அந்த அதிமுக வாக்குகளுக்கு தான் இப்போ ஒரு குறி குறி வைக்கிறார் அப்படின்ற போது கொஞ்ச நாள் முன்னாடி அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு ஒரு பேச்சு ஒன்று ஓடிக்கிட்டு இருந்தது இல்லைங்களா?
கண்டிப்பாக
அப்போ இன் திரும்பவும் அதுக்கான முயற்சிகள் நடக்கலாம் அப்படின்னும் அதிமுக தரப்பு தகவல்கள் தெரிவிக்குது. அப்போ அந்த கூட்டணின்றதை எப்படி பார்த்துக்கிறது?
டிசம்பர் வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு பக்கம் இதுதான் அரசியல்.
ஒரு பக்கம் குறி, இன்னொரு பக்கம் கூட்டணியா அப்படின்னு. ம்.
தோளில் கை போட்டுட்டு காலை வாடுறது தான் அரசியலுடைய இயல்பு. ஸோ டிசம்பர் வரைக்கும் அதிமுகவுடைய கூட்டணிக்குள்ள இப்போ பிஜேபி இருக்குது, இன்னும் சில கூட்டணிகள் வரலான்ற நம்பிக்கையோடு தான் அதிமுக பொதுச்செயலாளர் இருப்பார். இவங்க முன்பாடு என்ன பேசினாங்க, எங்களுக்கு நூறு சீட்டு வேணும், துணை முதலமைச்சர் வேணுன்ற மாதிரியான கோரிக்கைகள்லாம் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் இன்னும் அவங்க அன்ப்ரூவன் அன்டெஸ்டட் பார்ட்டி தான்.
ம்.
அதனால் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகால தமிழ்நாட்டை கட்டியாண்ட ஒரு கட்சி வந்துட்டு அப்படிலாம் தூக்கிலாம் கொடுத்துறாது. அதனால் ஒரு பக்கம் இப்போ திருச்சி, இந்த அரியலூர், இந்த மாதிரி நாகப்பட்டினத்தில் கூட்டத்தை பார்க்கும்போது இவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரும், ஒரு மிதமிஞ்சிய அப்போ நம்ம கூட்டணிக்கே போக வேண்டாம் போல இருக்குது, நமக்கே தனிச்சு நிற்கலாம் போல இருக்குன்ற ஒரு எண்ணம் வரும். அதனால் இவருடைய டிமாண்ட்லாம் இன்னும் அதிகமாகும். ஆனால் கூடுகின்ற கூட்டம்லாம் எப்போதுமே வாக்குகளாக மாறாது.
ம்.
அது எல்லாருக்கும், எம்ஜிஆருக்கும் நடந்திருக்கு, கலைஞர் கருணாநிதிக்கும் நடந்திருக்கு, எல்லாருக்குமே நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் இப்போ இருக்கிற
இல்லை, ஆனால் இந்த இடத்துல அப்படி பொத்தாம் பொதுவாக டக்குன்னு சொல்லிட்டு போயிட முடியுமா? இவருக்கு கூடுற கூட்டங்களில் நிறைய யங்ஸ்டர்ஸ் வாக்குகள் இருக்காங்க. நம்மளும் நிறைய தொலைக்காட்சி வாயிலாகவும் சரி நம்ம களத்துலையும் பார்க்க பார்த்துருப்போம்.
ம்
நிறைய இளைஞர்கள் வந்து இந்த முறை நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்கிறாங்க.
ம்
பட் அதையும் தவிர்த்திட முடியாதுல்ல.
கண்டிப்பாக தவிர்க்கவே முடியாது.
ம்.
ஆனால் இப்போ இதில் ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் இப்போ நிற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இதில் பதினெட்டு வயதுக்கு கீழ்ப்ப உட்பட்டவங்க ஒரு ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் பேர் இருக்க வாய்ப்பு இருக்குமா?
ம்.
நாம் நிறைய பேட்டிகளில் பார்க்குறோம், பள்ளிக்கூட குழந்தைகள் ஸ்கூல் லீவ் போட்டு வந்திருக்கேன், இல்லை அவங்கள பார்த்தாலே தெரியுது பதினொ பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, மிஞ்சி போனால் கல்லூரி முதலாம் ஆண்டு, இந்த இடையில தான்.
ம்.
அப்போ அவங்களுக்கு வாக்குரிமை இருக்குமா?
கிடையாது. ம்.
அப்போ அந்த ஐம்பதாயிரத்தில் பத்தாயிரத்தை கழிச்சிருங்க. மீதி இருக்கக்கூடிய எல் பெரும்பாலான சொல் பேச்சு கேட்குறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, தலைமையுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிதல் அப்படின்ட்டு. நீங்கள் கிரீஸ் தடை வச்சாலும் நாங்கள் தாண்டி வருவோம், நீங்கள் மரத்து மேலே ஏற சொன்னாலும் நாங்கள் ஏறி வருவோம், நீங்கள் கரண்ட் கம்பி ஏற சொன்னால் கூட நாங்கள் ஏறுவோன்றப்போ இதெல்லாம் நீங்கள் கேட்காதவங்க அந்த பர்டிகுலர் தேதியில் போய் நின்று வரிசையில் நின்று வாக்களிக்கணுன்ற அந்த கட்டுக்கோப்புக்குள்ள மட்டும் எப்படி வந்துடுவாங்க நீங்கள் நம்புறீங்க? அதில் ஒரு டென் பர்சன்டோ டுவெண்ட்டி பர்சன்டோ போகுதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்போது இதில் அத்தனையுமே வாக்குகளாக மாறுன்றதுல உத்தரவாதமும் கிடையாது. இவங்களுடைய பெற்றோர்கள் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற பயனாளிகள் இருப்பாங்க, அரசு திட்டங்களை பயன்பட்டவங்களும் இருப்பாங்க, அவங்களும் பேசுவாங்க. நீங்கள் நீ போன எல்லாம் கூட்டம் போட்டு சத்தம் போட்டப்பா ஓட்டு போடும்போது கொஞ்சம் யோசிச்சு போடுப்பான்ற மாதிரி பேசுகிறவங்களும் இருக்க தான் செய்வாங்க.
ம்.
வாக்களிப்பு தனிநபர் உரிமை. அந்த ச அந்த போலிங் அந்த இவிஎம்குள்ளே நீ என்ன அமுக்கிறன்றது உனக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ எல்லாரும் அப்படியே மொத்தமாக போட்டுருவாங்கன்றது திமுகவுக்கும் பொருந்தாது, தாவேக்காக்கும் பொருந்தாது.
விஜய் வந்ததுக்கப்புறம் குடும்பத்தில் யங்ஸ்டர்ஸோட பேச்சை பெற்றோர்கள் கேட்குற நிலைமை இருக்குது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் விஜய்க்கு போடுங்கன்னு பெற்றோர்களே வலியுறுத்துறாங்கன்னு பேசிகிட்டு இருக்கிற தகவல்களையும் நம்ம கேட்குறோம்.
ம் ம்
பட் அது சாத்தியப்படாது பார்க்கும் பொழுது.
ம் கண்டிப்பாக அப்படி தான்.
அப்படிதான் எடுத்துக்கணுமா?
நான் ஏற்கனவே சொன்னப்போ ஒரு குடும்பத்தில் நான்கு ஐந்து பேர் இருந்தாங்கன்னா பெரியவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு பாரம்பரியமாக போடக்கூடிய தேசிய கட்சிகளுக்கோ இல்லை இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு தான் போடுவாங்க.
ம்.
நீங்கள் இருக்கிற இளைஞர்கள் ஒரு பக்கம் சீமானும் கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் அளவுக்கு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மாநில கட்சி அப்படி வந்திருக்காரு, இத்தகைய இளைஞர்கள் வாக்களிச்சு தான்.
ம்.
அப்போ அவங்க ஒரு பக்கம் போகிறாங்க வச்சுங்களேன், எஞ்சியவர்கள் இவங்களுக்கு வாக்களிப்பாங்க. பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவரோட ஸ்ட்ரென்த் நிஜமாலுமே என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், அவருக்கும் சேர்த்து.
இவரோட அந்த மாநாடு மாநாடுல இருந்து இப்போ இந்த சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கிற இந்த சுச்சுவேஷன் வரைக்குமே தொண்டர்களினுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு பின்னடைவா இருக்குன்னு நீங்க பார்க்குறீங்க?
கண்டிப்பாக பெரிய பின்னாடி தான். நீங்கள் போயிட்டு இபி ஆஃபீஸில் போயிட்டு கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு கேட்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு கேட்டுட்டு இன்னொரு பக்கம் நீங்கள் எனக்கு வந்தால் பவர் கட் பண்ணிடுறீங்க, ஸ்பீக்கரோட ஒயரை பிடிங்கிறீங்கன்னு மேலே அதையும் நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டண்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ம்.
அது சரியில்லை. நீங்கள் சமூகத்தை மாற்றணும்னு நினைக்க வரும்போது நீங்கள் அந்த சேவை மனப்பான்மை ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பொறுமை சகிப்புத்தன்மை முக்கியம். இப்போ சாக்கடை அடைச்சிக்கிட்டு இருக்கு, மழை நீர் தேங்கியிருக்குன்னா நீங்கள் அந்த சாக்கடை யாராச்சும் ஒருத்தர் கையை உள்ளே விட்டு அள்ளணும், இல்லை அதுக்குண்டான மிஷினை வச்சு அள்ளணும். அது தண்ணி போகிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக வேறு ஏதாச்சும் அடைச்சிக்காமல் இருக்கான்னு பார்க்கணும். இந்த சேவை மனப்பான்மையும் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அரசியலுக்குள்ளே வரணும். இங்கே இருக்கிறவங்களும் ரசிகர்கள் அதை முதல் காட்சியை பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு திப்பு திப்புன்னு எப்படி உள்ளே ஓடுறாங்க, அந்த மனநிலையில தான் இருக்காங்களே தவிர இதே தவெக தொண்டர்கள் இவர் சொன்னார் இல்லையா, நாகப்பட்டினத்தில் இன்னும் மீன்துறை வளர்ச்சி பண்ணல, இன்னும் கிடங்கு அமைக்கலன்ட்டு, இத்தனை ஒன்றை ஆண்டுகளில் தவெக தொண்டர்கள் நாகப்பட்டினத்துக்குள்ள நீங்கள் என்ன புதிய விஷயங்களை செஞ்சுட்டீங்க?
ஆமா.
உங்களை யார் கையை பிடிச்சி தடுத்தாங்களா?
ம்.
நாங்கள் கட்சி சார்பாக நாங்கள் வந்துட்டு ஒரு நெல் உலர் கிடங்கு நாங்கள் அமைச்சு தரோம், இல்லாட்டி மீன் வந்துட்டு குளிர்பதனமாக சேமிச்சு வைக்கிற நாங்கள் ஒரு கிடங்கு அமைச்சு தரோம் தவெக சார்பா அப்படின்னு அவங்க பயன்படுத்த சொன்னால் யாராச்சும் வேணான்னு சொன்னாங்களா என்ன? அப்போது நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் நான் அதை செஞ்சு தருவேன், அதுக்கு முன்னாடி நான் செஞ்சு தர மாட்டேன், கேள்வி மட்டும் தான் கேட்டுன்னு போனால் பொதுமக்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீங்கள் உங்கள் கை காசை போட்டு உங்கள் கட்சியாளர் செலவு போட்டு நாங்கள் அந்த இடத்துல ஒரு கிடங்கு அமைச்சு தரோம், ஒரு பத்து லட்சம் ஆகுமா? விஜய் வாங்குற ஊதியத்தில் இரநூறு கோடி விட்டுட்டு வந்த விஜய்க்கு ஒரு பத்து லட்சத்தை கை செலவு பண்ணி ஒரு அந்த இடத்துல கிடங்கு கட்டி தரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதை செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அது நியாயம்.
இல்லை, அதாவது ஆளும் அரசாங்கம் த செய்ய தவறிய விஷயங்களை சுட்டி காட்டணும் அப்படின்னாலே நான் அந்த விஷயங்களை செஞ்சிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது சரியா?
பொதுமக்களாக செஞ்சிருக்குன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அரசியல் கட்சியாக இருக்கும்போது குறைந்தபட்சம் தண்ணீர் பந்தல் வைக்கிறாங்க.
ம்.
ஏன் யார் வீட்டில் தண்ணீர் இல்லையா நான் குடிக்க? ஏன் கோடை காலத்தில் நீங்கள் தண்ணீர் வைக்கிறீங்க? ஒவ்வொரு அரசியல் கட்சி ஏன்னா அதில் ஒரு பத்து ரூபா பானை, ஒரு பிளாஸ்டிக் டம்ளர், அதனால் அதை நீங்கள் செஞ்சிடுறீங்க. அதே ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுத்திகரிப்பு நிலையத்தோடு கூடிய ஒரு நீரேற்று நிலையத்தை, ஒரு உந்து மின்விசை நிலையத்தை நீங்கள் ஏன் வைக்கல?
அப்போ அது யாருக்கும் பச்சை தண்ணி குடிக்க வக்கில்லாமல் இருக்குன்ட்டு நீங்கள் உங்களுடைய தண்ணீர் பந்தல் நாங்கள் தண்ணி குடிக்கிறோமா? அப்போது பொதுமக்கள் நாங்கள் வந்துட்டு நீங்கள் ஏன் செய்யலைன்னு கேள்வி கேட்க முடியும். ஏன்னா நாங்கள் காமன் பீப்புள், நீங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக வரீங்க, அதுவும் இத்தனை கோடிகளை இழந்துட்டு நீங்கள் பணம் சம்பாதிக்கலன்னு நான் சொல்லிட்டு வரீங்க. அப்போ நீங்கள் செஞ்சு காட்டுங்க. குறைந்தபட்சம் தேமுதிக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் கூட, தேமுதிக ஆரம்பிச்சது பிறகு கூட விஜயகாந்த் பல இடங்களில் அது போல சின்ன சின்ன விஷயங்களை அவர் பாலம் அமைச்சு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலேருந்து பாலம் அமைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல நல்ல சாலைகளை போடுறதுக்கான நிதியை அவர் கொடுத்துருக்காரு. பேருந்து மேற்கூரையாக அவர் அமைச்சு கொடுத்துருக்காரு. அப்போ அவரெல்லாம் செஞ்சுதான் இருக்காங்க. உதாரணங்கள் இருக்கு, நீங்க செய்யல.
சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு இப்போ தவெகவினரை கேட்டால் எங்கள் தலைவர் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இப்போ மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக உதவி பண்ணது, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர்ஸு, புக்ஸு, இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணதெல்லாம் மேற்கோள் காட்டுறாங்களே.
ம் இல்லை, நான் ஒப்பீடு பண்ணக்கூடாது. ஒரு ஒவ்வொரு பள்ளியிலையும் தலைமை ஆசிரியர்களே பள்ளியில் ஆண்டு இறுதித் தேர்வில் வெற்றி பெற்றவங்களுக்கு ஏதோ ப்ரைஸ் தராங்க, முன்னாள் மாணவர்கள் சேர்ந்து ஏதோ ப்ரைஸ் தராங்க. அதை தாண்டி மாவட்ட நிர்வாகம் சார்பாக ப்ரைஸ் தரப்படுது. மாநில அளவில் இருக்கிறவங்களுக்கே ஒவ்வொரு பெரிய பெரிய ஆட்களும் கூப்பிட்டு நிதி தராங்க. அது போல் ஒன்று தான் அதுவே தவிர, அதுவும் எலெக்ஷனை குறி வச்சு இளைஞர்களுடைய வாக்குகளை கவர்மெண்ட் பண்ணதுக்காகப்பட்ட தவிர, உண்மையிலேயே என் ஒரு நாள் பசிக்கு நீங்கள் தருவி தீர்வு தருவீங்களா, இல்லை ஒரு ஒரு ஆண்டு முழுக்க நான் எனக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுங்களா?
ம்
இன்னொரு நடிகருடைய இயக்கம் ஒன்று இருக்குது, ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அவங்க அது எந்த மாணவனுடைய குடும்ப பின்னணி ஆராய்ஞ்சு அவங்களுக்கு மருத்துவக் கல்லூரியிலேயே பொறியியல் கல்லூரி இடம் வாங்கி தந்து அதுக்கான விடுதி கட்டணத்தை செலுத்தி அவனுக்கு தேவையான ஒரு தொழில் கருவி உபகரண கல்வி உபகரணங்கள் லேப்டாப் அது போல் வாங்கி கொடுத்து தேர்வு முடிஞ்சிட்ட பிறகு கல்லூரி முடி முடிச்சிட்ட பிறகு வேலைவாய்ப்பு வரைக்கும் கொண்டு போயிட்டு இன்று அவன் வேறு சில பேருக்கு உதவி செய்யக்கூடிய இடத்துக்கு நடத்தி கொண்டு வந்து நிற்கிற உதாரணங்களை சமகாலத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ உதவின்றது ஒருத்தனை பாராட்டி அப்பத்தி கூப்பிட்டு ஒரு மோதிரம் கொடுத்து ஃபோட்டோ போட்டுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் அந்த பையன் வீட்டுக்கு போகிறதுக்கு பணம் இருக்கான்னு கூட நமக்கு கேட்க மாட்டாங்க, அவன் எப்படி வந்திருப்பான்னு கூட தெரியாது.
ம்
அப்போ நீண்ட காலம் உதவின்றது நீண்ட காலமான ப்ராசஸ். ஒரு சமயத்தில் பண்ணுறது வந்துட்டு உங்களுடைய புகழ் வெளிச்சத்துக்கு நீங்கள் பண்ணிக்கிற ஒரு ஜிகினா வேலை.
பிரச்சாரத்தில் பயன்ப அந்த சொல்கிற விஷயங்கள் ஆளும் கட்சியினுடைய தவறுதலாக சுட்டி காட்டுதல், திமுகவில் திமுகவில் இருக்கிற குறைபாடுகள், விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், இது எல்லாத்தையும் சுட்டி காட்டுற இடத்துல இப்போ சமகாலத்து இப்போ நம்ம பேசிட்டு இருக்க சமயத்துலன்னு பார்த்தா ஒரு பக்கம் அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரம் ஒரு பக்கம் போகுது, இங்கே விஜய் அவர்களும் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. பட் இரண்டு பேர் பேசுறதுலையும் இல்லை பொதுவாகவே இரண்டு கட்சியினுடைய நடவடிக்கைகள்லையும் யாருடைய பேச்சுக்கு அரசு செவிசாய்க்கிறது இல்லை யாருடைய பேச்சு மக்கள் மத்தியில் கவனம் பெறுகிறதுன்னு ஒரு கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இருக்கிற. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறதை விட விஜய் பேசுறதுக்கு அதிக கவனம் போகுதேன்னு ஒரு கருத்தை வச்சுட்டு இருக்காங்களே, அது சரிதானா?
ஓகே, அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறதுக்கு அந்த கட்சியில் இருந்துட்டு ஆர்எஸ் பாரதி, ஆ ராசா, முக்கியமான அமைச்சர்கள் ஒவ்வொருத்தருமே உடனடியாக அறிவாலயத்தில் செய்தியாளர் சந்திப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கான ப்ரெஸ் லிஸ்ட்லாம் வரும். விஜயோடைய விஷயங்களுக்கு ஐடி விங்கும் அதில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸும் இவங்க பதில் சொல்லி தரதை நீங்கள் பார்க்கலாம். அப்போது அரசாங்கம் எதுக்கு ரெஸ்பான்ஸ் தருது அப்படின்னா, ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், அப்போ அவருடைய கருத்துக்களுக்கு நீங்கள் உடனுக்குடன் வெளிநாடு முதலீடு பார்க்கும்போது உடனே முதலமைச்சரே அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார்.
ம்.
அப்புறம் டிஆர்பி ராஜா அதற்கு பதில் சொல்கிறார், தாமோ அன்பரசன் பதில் சொல்கிறார், சேகர் பாபு சொல்லிகிட்டே இருக்கார். இப்படி ஒவ்வொரு அமைச்சர்களும் பதில் சொல்லுவாங்க. விஜயோட ஒரு பேச்சுக்கு எந்த அமைச்சர் பதில் சொன்னான்னு கடைசியாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கு?
ம்.
ஆனால் ஐடி விங் பதில் சொல்லும்.
இப்போ கூட இப்போ கூட அந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் பிரசவத்தில் பார்க்குறதுக்கு டாக்டர் இல்லைன்னு விஜய் அவர்கள் இப்போ பேசினார் நாகையில்.
ஆமாம்,
உடனே மாசு பதில் சொல்லியிருக்காரு, முதல்ல போயிட்டு பார்க்க சொல்லுங்க, அங்கே டாக்டர்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு.
உண்மை. அதான் அந்த டாக்டர் பணியில் இருக்காரா இல்லையான்னு தெரியாமல் பேசக்கூடாது இல்லையா? கண்டிப்பாக மருத்துவத்துறையில் இன்னும் கூடுதல் பணியிடங்கள் நிரப்பப்படணும், இன்னும் நிறைய மருத்துவர்கள் செவிலியர்கள் நியமிக்கப்படணுன்றதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
அதுக்காக பிரசவம் பார்க்கறதுலேயே இல்லைன்றதை அவர் நீங்களே சொன்னது போல் சுகாதாரத்துறை அமைச்சர் பதில் சொல்லிட்ட பிறகு இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குது?
இதில் இப்போ ஓட் பேங்க்ஸ் கன்சிடர்ஸ் பண்ணும்போது இப்போது தாவேக்காவினுடைய இந்த தற்போதைய இந்த நகர்வுகள் மூலமாக ஓட் பேங்க்ஸில் எந்தெந்த வகையில் அவங்களுக்கு சாதகமாக இல்லை வந்துக்கிட்டு இருக்கு, அதாவது மற்ற கட்சிகளினுடைய ஓட் பேங்க்ஸ் சரிவுகள் எந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கு, குறிப்பாக இப்போ நம்ம பேசினது போல் அதிமுக வாக்குகளுக்கு குறி வைக்கிறார் அப்படின்னு அந்த ஆஸ்பெக்டில் எடுத்துக்கிட்டா அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு தான் சரிவை கொடுத்துருவார் அவர் அந்த
அதிகபட்சம் கண்டிப்பாக ஒரு கூட்டம் கூட்டம்ன்றது ரொம்ப பெருசாக தான் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. வாக்குகளை மாறுமா இல்லைன்றது நமக்கு தெரியல, நம்ம சொல்லியாச்சு. ஆனால் அதிமுகவில் விஜயகாந்த் வருகையின் பிறகு தான் வந்து இளம் பெண்கள் பாசறை இளம் பாசறையெல்லாம் உருவாக்கணும். ஏன்னா அப்போ ஒரு பெரிய அளவுக்கு இளைஞர்கள் அந்த பக்கம் போனாங்க. அதே போல் இப்போ இளைஞர்கள் போகும்போது இந்த இடத்துல இளைஞர்களுக்கான சில கட்டமைப்பு நம்ம உருவாக்கணும் அப்படின்ற விஷயங்களை அந்த பக்கம் சில கட்சிகள் முன்னெடுக்கக்கூடும். அதனால் கண்டிப்பாக அதிமுகலேருந்து ஒரு கணிசமான அளவுக்கு வாக்குகள் செல்லலாம், விடுதலை சிறுத்தைகள்லேருந்து சில வாக்குகள் போகலாம், சீமான் கிட்டேருந்து சில வாக்குகள் போகலாம். அதனால தான் அங்கே ஒரு பதற்றம் தெரியுது.
ம்.
குறிப்பாக சீமான் வந்துட்டு ஏற்கனவே அவர் வந்துட்டு அப்படியே சலங்கை கட்டி ஆடுவார். இப்போ சலங்கை கட்டி விட்ட மாதிரி அவருடைய முருகனுடைய முப்பாட்டனோட வேலை இப்போ கையில் எடுத்துட்டார் அந்த இடத்துல.
ஆமாம்,
இப்போ இது வந்துட்டு சீமானுக்கு அவருடைய கோர் ஏரியா.
இலங்கை தமிழர் ஈழத்தமிழர்கள் பற்றி பேசினார்.
அது போல ஈழத்தமிழர்களை பற்றி பேசுகிறார், இதுவும் அவருடைய கோர் ஏரியா.
ம்.
அப்போ இந்த தடவை கண்டிப்பாக அடி அண்ணன் வெளுக்க போறாரான்ற இதில் தான் இருக்குது.
ம்.
சீமான்றது பெரிய காட்டமான எதிர்வினைகள்லாம் வரலாம்.
அது திமுக சொல்லி தான் சீமான் அவர்கள் பேசுறாருன்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, திமுக சொல்லி தான் சீமான் அவர்கள் விஜயை தாக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
என்னது அது வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சீமான் வந்துட்டு அவர் அரசியல் இயக்கத்தை தோற்றுவிக்கப்பட்டது இலங்கை இறுதிக்கட்ட போரில் என்னுடைய மக்கள் வந்துட்டு கொல்லப்பட்டாங்கன்ற அந்த கோபத்தின் வெளிப்பாடாக தான் வந்தார். அதுக்கு பிறகு சில மடமாற்றம் சில ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அதனால திமுக சொல்லிலாம் அவங்க செஞ்சிருக்க வேண்டிய தேவையில்லை.
ம்.
அவருக்கு பின்னாடி வேறு சில சக்திகள் இருக்கக்கூடும். கண்டிப்பாக திமுக இல்லை.
இப்போ இந்த பிரச்சார பயணம் ஆரம்பிக்கும் போதே இப்போ தெரியுது, ஓகே இப்போ விஜய் அவர்கள் இந்த ட்ராக்ல தான் பயணிக்க போறாரு, இந்தந்த அணுகுமுறையில தான் அவரோட பிரச்சாரம் இருக்க போகுது, மக்களை நோக்கிய அணுகுமுறை இப்படி தான் இருக்க போகுதுன்னு நம்ம ஓரளவுக்கு இப்போ புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இந்த இதை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது டிசம்பருக்குள்ள இவரோட பிரச்சாரம் பிரச்சாரம் எல்லாம் முடியும் பொழுது மற்ற கூட்டணி கட்சிகளினுடைய மற்ற கட்சிகளினுடைய பார்வை எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
ஒருவேளை
இவரை தவெகவை நம்பி வருவாங்க அப்படிங்கிற அந்த இடத்துல.
இல்லை திமுக கூட்டணியிலேருந்து வர்றது வந்து ரொம்பவே கஷ்டம்தான்.
ம்
ஏன்னா அவங்க ஒரு நீண்ட காலமாக அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. கூட்டணியை அரவணைச்சு போகிறதுல மு க ஸ்டாலின் ரொம்பவே திறம்பட செயலாற்றுறாரு. அவர்கள் கம்யூனிஸ்டுகள் வந்து நேரடியாக அவரையோ ஆட்சியை விமர்சிக்கும் போது கூட அதை கனிவான முறையில் எடுத்துகிட்டு போகிறதுல அவர் ரொம்ப கவனம் கிடையாது. அதனால் அவங்களும் யோசிப்பாங்க, நாடாளுமன்ற தேர்தல் வருது, அப்போ நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு தொகுதி ஒதுக்கீடு தேவைப்படும், சட்டமன்றத்தில் நமக்கு கூடுதல் இடங்களை கேட்கறதுக்கு விஜய் ஒரு டூலாக பயன்படுத்தலாம், இப்படி தான் நினைப்பாங்களே தவிர மக்கள் நல கூட்டணியை போல் விஜயகாந்தை முன்னிறுத்தி இவங்க ஒரு கூட்டணிலாம் வருவாங்க, விஜயை முன்னிறுத்தி இங்கே இன்னொரு மக்கள் நல கூட்டணி உருவாக்குவாங்கன்றது அந்த அளவுக்கு தோணும். ஏன்னா இவர் முதல்ல ஜெயிச்சு வரட்டும், முதல் தேர்தலில் இவர் ஜெயிக்கட்டும், இவருக்கு தனிப்பட்ட பலன் ஆறு சதவீதமா, எட்டு சதவீதமா, பத்து சதவீதமா, ஏன் பன்னிரெண்டு சதவீதமா அப்படின்னு இவர் ப்ரூவ் பண்ணி காட்டட்டும். அடுத்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது அப்போ கூட்டணியை பற்றி யோசிப்பாங்களே தவிர இவர் ப்ரூவ் பண்ணாதப்ப இவரை போய் முன்னாடி நின்று ஏற்றுக்க பாரம்பரியமான ப்ரூவ் பண்ண கட்சிகள் விரும்பாது.
ஆனால் இந்த அதிமுகவுடன் கூட்டணிங்கிறதும் இதுக்கு மேலே பாசிபிள் இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் சொல்றபடி பார்த்தா இன்னும் சில கட்சிகள் வரக்கூடாதுன்றப்போ அதில் விஜயும் உள்ளடக்கியும் ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனால் இவருடைய பேச்சுக்கள்லையும் அதிமுக மென்மையாக இருக்கிறதுனால ஒரு ஆள் இருக்கக்கூடுமோன்ற ஒரு ஐயப்பாடு எழுது. ஆனால் தனித்து இயங்கினா மட்டும்தான் இவருக்கு மரியாதைன்றதை அவருடைய அரசியல் ஆலோசனை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
விஜயோடைய முடிவு தான் அது.